நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நிறைய விதமான டயட்ஸ் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து இதை குடிங்க, அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டயட் வந்து நம்ம இருப்போம். நானுமே நிறைய வீடியோஸ் வந்து இதை பற்றி போட்டிருக்கேன். ஸ்மார்ட்டாக வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும். நம்மளுடைய ஒர்க்கும் வந்து இது இதெல்லாம் மறந்துட்டேன், இதெல்லாம் செய்யலை அப்படிங்கிற படப்படப்பு இல்லாமல் நம்ம செய்யணும் அப்படின்னா தினமும் உங்களுடைய உணவில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு கப்பு ரைஸு, நீங்கள் அது வந்து ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் உங்ககிட்ட என்ன ரைஸ் இருக்கோ அந்த ரைஸு ஒரு சின்ன பவுலில் அந்த ரைஸு, அதோட ரெண்டு பவுல் சைஸ் வந்து நல்ல காய்கறிகள் பொரியல் பண்ணிக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று காய்கறிகள். ஒரு அரை கப்பு வந்து அதுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு குழம்பு வச்சுக்கலாம் நீங்கள். இது எதனாலனா கார்போஹைட்ரேட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஓரளவுக்கு லெஸ் பண்ணிவிட்டு ப்ரோட்டீன் அதிகமாக கொடுக்கணும், ஒமேகா த்ரீ அதிகமாக கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஃபேட்டி ஆசிட் எல்லாம் கொடுக்கும் பொழுது உடம்புல வந்து அந்த கேலரி வந்து மெயின்டைன் ஆகும். வெயிட் லாஸ் ஆகுறோம் அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு உடம்பு குறைஞ்சிட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து வெளு வெளுத்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதை சக்தி வந்து நம்மக்கிட்ட கம்மியாயிடும். அதனால் நீங்கள் உங்களுடைய டயட்டில் அதே போல் ஒரு சுண்டல், ஏதோ ஒரு சுண்டல், காராமணி ஆகட்டும், ராஜ்மா ஆகட்டும், பச்சை பயிறு, கருப்பு சென்னா, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு பவுல் அது வந்து வச்சுக்கோங்க. ஸ்நாக்ஸ் அப்படின்னாலே அதை அவிச்சு வச்சுட்டு அப்பப்போ சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டு மூணு முறையாவது முளைக்கட்டின பயிர்களை வந்து எடுத்துக்கோங்க. உடலுக்கும் நல்லது, உடல் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படும். அதே போல் ஒரு கப்பு பட்டர் மில்க், மோர், நல்லா வெண்ணெய் எடுத்து கடைந்த மோர் வந்து எடுத்துக்கோங்க. ஜீரணத்துக்கும் நல்லது. அதே மாதிரி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உஷ்ண காலங்களில் மோர் அதிகமாக எடுத்துக்கலாம், குளிர்காலங்களில் சூப் வகைகள் வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே நைட்டில் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக ஜீரணமாகக்கூடிய, செரிமானத்துக்கு எளிதாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். அதுவுமே ரொம்ப சீக்கிரம் ஏர்லி டின்னராக இருக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விஷயம் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஊற வச்சு அரைச்சி குடிச்சிக்கலாம், ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கலாம், சப்பாத்தி எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் ஒரு ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும். மார்னிங்கில் ஸ்கிப் பண்ணாதீங்க. நைட்டில் நல்ல ஒரு தூக்கம் இருக்கணும். கம்பல்சரியாக பத்துலேருந்து இருபது நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணணும், முத்ரா பண்ணணும். இது எல்லாமே ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் வந்து செய்யணும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு நல்ல விஷயம், விடியற் காலையில் எழுந்திருக்கணும். இரவில் அதிகமாக ஷார்ட்ஸ் பார்த்துட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடணும். நல்ல தூக்கமும் காலை விழிப்பும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். டேவே பாசிட்டிவாக இருக்கும், நேர்மறையாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் எதுவும் சொல்லலை, நம்ம ரெகுலராக செய்கிறத தான் சொல்கிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. நன்றி.